ஜெம் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம்.
தத்தாத்ரேயர் வழிபாடு பலன்கள். பிறந்தது முதலே ஞான வடிவாக விளங்கிய தத்தாத்ரேயர் வேத உபன்யாச ஞானியர்களுக்கு சத்குருவாகவும் பிரம்ம யோகியர்களுக்கு வழிகாட்டியாகவும் இருந்து வந்தவர். தத்தாத்ரேயர் அவதரித்த ஸ்தலம் சுசீந்திரம் என்றும் தானுமாலயனின் வடிவமே தத்தாத்ரேயர் அம்சம்தான் என்றும் சொல்லப்படுகிறது. பரசுராமனால் அழிக்கப்பட்ட கார்த்தவீரியார்ஜுனன் இவரது சீடரே. காணாமல் அல்லது திருடுபோன பொருட்கள் மீண்டும் கிடைக்க இன்றும் கார்த்த வீரியார்ஜுன மந்திரம் ஜெபிக்கப்படுகிறது. தத்தாத்ரேயரை வழிபட்டால் பித்ருதோஷங்கள் நீங்கும். ஸ்ரீ தத்தாத்ரேயரை வழிபட்டால் மும்மூர்த்திகளை ஒரே சமயத்தில் வழிபட்ட பலன்கள் கிட்டும். அவரை வழிபட மனோபலமும் தேகபலமும் கிடைத்து சந்தான பிராப்தியுடன் பதவி பேரும் பெற்று வளமுடனும் நலமுடனும் வாழலாம். உலகில் வேறெங்கும் இல்லாதவாறு தன்வந்திரி பீடத்தில் மட்டுமே அனுசுயா தேவி, அத்ரி மகரிஷி, கார்த்த வீரியார்ஜுனர் மற்றும் தத்தாத்ரேயருக்கு விசேஷ சன்னதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. தத்தாத்ரேயர் அவதார தினத்தில் ஸ்ரீ தத்தாத்ரேய காயத்ரி மந்திரம் கூறியும் வணங்கலாம். ஸ்ரீ தத்தாத்ரேய காயத்ரி மந்திரம். ஓம் ஸ்ரீ தத்தாத்ரேய வித்மகே திகம்பராய தீமகி தன்னோ தத்த பிரசோதயா என்ற மந்திரத்தை தினசரி ஜெபித்து வழிபட நம் வாழ்வு அற்புதங்கள் நிறைந்து காணப்படும் என்பதால் நாமும் ஸ்ரீ தத்தாத்ரேயரை வழிபடுவோம், நலமுடன் வாழ்வோம்.
இதுபோன்ற பல ஆன்மீக தகவலுடன் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.